Hello friends, welcome back to Enjoy Education. நாம் இன்னைக்கு Tamil ஆயிரத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாட்டுப்புறவியலின் ஆய்வறிஞர்கள், நாட்டுப்புற பாடல்கள் திறனாய்வு ஆறு அழகப்பன். நாட்டுப்புற பாடல்கள் திறனாய்வு ஆறு அழகப்பன். ஏட்டில் எழுதாத கவிதைகள் அன்னக்காமு. ஏட்டில் எழுதாத கவிதைகள் அன்னக்காமு. மலையருவி கீவ ஜெகநாதன். மலையருவி கீவ ஜெகநாதன். பாமர மக்களின் பரம்பரை பாடல்கள் அழவள்ளியப்பா. பாமர மக்களின் பரம்பரை பாடல்கள் அழவள்ளியப்பா. இதுல இருந்து ஒரு கொஸ்டின் பார்க்கலாமா? நாட்டுப்புற பாடல்கள் திறனாய்வு செய்தவர் யார்? அன்னக்காமுவா, ஆறு அழகப்பனா, கீவ ஜெகநாதனா, அழவள்ளியப்பாவா? ஆறு அழகப்பன். பாமர மக்களின் பரம்பரை பாடல்களை ஆராய்ந்தவர் யார்? அன்னக்காமுவா, ஆறு அழகப்பனா, கீவ ஜெகநாதனா, அழவள்ளியப்பாவா? நீங்களே கமெண்ட் பண்ணுங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.